உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
Paris நகரத்தில் வாழ்ந்து வருகின்ற ஈழத்தமிழ் கலைஞர்கள் சந்திப்பு ஒன்றை நடத்தியிருக்கின்றனர். பல்துறை சார்ந்த கலைஞர்கள் ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை அன்று ஒன்று கூடியுள்ளனர். அங்கு பல்வேறு ஆக்கபூர்வமான விடயங்கள் பேசப்பட்டுள்ளன.
வணக்கம். பொதுவாக திரைப்படங்கள் சார்ந்து நாங்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணாங்க இந்த மேசையில். திரைப்படங்கள் சார்ந்து எங்களுடைய படைப்புகளை மக்களிடமோ அல்லது வியாபார ரீதியாகவோ முன்னெடுக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் ஒரு ரெண்டு மூன்று நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அதில் ஒன்று, வேற உலக சினிமாக்கள் அதை மையமாக வச்சுக்கொண்டு எங்களோட சினிமாவை எப்படி நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால், எங்கள்கிட்ட நல்லா விற்பனைக்கு போகக்கூடிய கதாநாயகர்களை உருவாக்க இல்லை ஒன்று. அதே போல கதை நாயகர்களும் இல்லை. ரெண்டாவது, தரமான படைப்புகளை தொடர்ச்சியாக கொடுப்பதில்லை. நாங்கள் எப்பயாவது இருந்துட்டு ஒருக்கா தரமான படைப்பு கொடுப்போம். அதுக்கு பிறகு ஒரு தரம் குறைஞ்சதாகவோ அல்லது மக்கள் அவ்வளவு பெருசா விரும்பாத மாதிரியான படங்களை தொடர்ச்சியாக ஒரு நாலஞ்சு படங்களை கொடுப்போம். பிறகு திருப்ப ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு தரமான படைப்பு கொடுப்போம். ஸோ அந்த தொடர்ச்சி நிலை இல்லாத ஒரு காரணம் வந்து எங்களுடைய சினிமாவை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அதோட வியாபார ரீதியாக நாங்கள் முன்னேற முடியாமல் இருக்கிறது. அடுத்தது, கலை படைப்புகளை படைக்கிறதுக்கான சரியான கல்வி முறையை நாங்கள் தொடராத காரணம். சரியாக நாங்கள் நடிப்பாக இருக்கலாம், சினிமா சினிமாவில் நடிப்பாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கலாம், இல்லாட்டி டைரக்ஷனாக இருக்கலாம். இவை முறைப்படி நாங்கள் கற்காமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே தொடர்ந்து ஓடிக்கொண்டு எங்களுக்கு தெரியும் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கிறது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது தரமான படைப்புகளை நாங்கள் கொண்டு வரதுக்கு. ஸோ தொடர்ச்சியாக இதெல்லாம் சரி செய்யப்படுமாயின் ஆ இன்னொரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் நாங்கள் தரமான ஊடகங்கள் இல்லை எங்கள்கிட்ட. எங்கள்கிட்ட தரமான சரியான ஊடகங்கள் இல்லை எங்களுடைய படைப்புகளை படைப்புகளை கொண்டு போறதுக்கு. ஒரு மரண அறிவித்தல் போடுறதுக்கு காட்டுற கரிசனை கூட ஒரு சமூகத்துக்கு தேவையான படைப்புகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு யாருக்கும் அந்த எந்த ஊடகங்களுக்கும் அந்த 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 கடமை உணர்வோ அல்லது அந்த அது காசு வாங்கிட்டு கூட போடலாம். ஆனா அதை சரி ஒரு அஞ்சு ரூபா வாங்குறோம், ஆனா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வேலை செய்ய மட்டும் செய்யற அந்த பக்தியோ இல்லாட்டி எங்களோட படைப்பு, எங்களோட படைப்பாளிகள், எங்களோட இனம், எங்களோட இனத்தின் படைப்புன்னு சொல்லி யாராவது வேலை செய்வாங்கன்னு சொன்னா யாருமே இல்லை. பெரிய பெரிய ஊடகங்கள் கூட எங்களுடைய நாங்க சொந்த காசை போட்டு செய்யற படங்களை காசு தான் ப்ரொமோட் பண்றவன் தான் கேட்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வறுமை, ஊடக வறுமை இருக்கிற ஒரு நிலைமை எங்களால மக்கள்கிட்ட வந்து இந்த படைப்புகளை கொண்டு போயிடாம இருக்குது. இதெல்லாம் சரி செய்யப்படுமாயின் எங்களுக்கான ப்ரொடியூசர்ஸ், எங்களுக்காக படம் எடுக்கிறதுக்கு காசு தர்றதுக்கு ஆட்கள் லைன்ல வந்து நிப்பினம்ன்றது மட்டும் உண்மை.
ஆட்பலம் இல்லை எங்கள்கிட்ட. என்னென்னு கேட்டால் ஏதாவது ஒன்று செய்கிறாண்டா ஒரு மூன்று நாலு பேர் தான் சேர்ந்து செய்ய வேண்டிய தான் இருக்கே தவிர பத்து பேர் சேர்ந்து செய்கிறாங்க. அது மூன்றாவது வந்து விளம்பரப்படுத்த ஊடக ஊடகங்கள் எங்களை விளம்பரப்படுத்தாது. விளம்பரப்படுத்துகிற தன்மை குறைவு. நான் தரமான படைப்புகளை, மற்றது தரமான படைப்புகளை நாங்கள் கொடுத்தா சுவராக திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும். தரமான படைப்புகளை கொடுக்காதது தான் ஒரு பிரச்சனை. கடைசியாக வந்த ரெண்டாவது கேள்விக்கான பதில், கலைஞர்களிடையே புரிந்துணர்வு இல்லை. கலைஞர்களிடத்தில் ஒரு புரிந்துணர்வு இல்லாத காரணம் தான் எங்களுடைய பட இந்த இது வந்து தோல்விக்கான காரணம். இது அஜந்தன்ற படம் டேய் பட்டுக்கூடா பண்ணுவாங்க. அப்புறம் இது பாஸ்கின்ற படம் ஆ தேவை, இது குணா ஓடுது இன்னொன்று இந்த நிலைமை மாறணும். எது இது குணா ஓடுது, இது அஜந்தன் ஓடுது, இது பாஸ்கி ஓடுது, இது எங்களுடைய தமிழருடைய படம் என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் போய் தியேட்டரை நிறைஞ்சோம் என்று சொன்னால் நிச்சயமாக படம் வெற்றியாக தான் வரும். அந்த நிலைமைக்கு நாங்கள் வர வேணும். இது குணா அல்லது அஜந்தன் அல்லது பாஸ்கி என்று நிற்காமல் எல்லாரும் கொண்டு போகணும். இதைத்தான் இது விளங்கி இருந்தா சரி, ஓகே, நன்றி. இதுதான் முக்கியம்.
முகம் திரைப்படம் வந்து பேசப்பட்டது. ஆனால் ஒன்று எங்கள் கலைஞர்களில் ஒற்றுமை இல்லை. அதில் நூறு வீதத்துக்கு உண்மை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒருவர் ஒளிப்பதிவாளர் ஒருவர் இதண்டினால் மற்றவர் அதில் வேலை செய்ய மாட்டார். எல்லாரும் ஒன்று திரண்டு ஒரே நல்ல ஒரு படத்தை எடுப்பீங்களா என்று சொன்னால் அதுக்கு நாங்கள் தயாரிக்கிறதுக்கு நிதி தர்றதுக்கு நாங்கள் தாராளமாக இருக்கிறோம்.
நாங்கள் நடத்திய குறும்படத்தில் இந்த விஜிதன் சொக்கா, இந்த சங்கர், இந்த பாஸ்கரன், இந்த சதா பிரணவன், இந்த தயாளன், உண்மையிலேயே இவங்க எடுத்த படத்தை பார்த்துட்டு நானே சொன்னேன்னா, ஆ ரோபோட்டை மறந்துட்டேன், ரோபோட் நானே சொன்னேன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, நீங்கள் நாலு பேர் ஒன்று சேருங்கன்னு சொல்லி சொன்னேன். அது ஒரு நாளுமே நடக்கலை.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரதமர் நியமனம் இன்றி France நாடாளுமன்றம் திகழ்கிறது. பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்று முடிவுகள் வெளியாகி கட்சிகளின் இருக்கைகளின் விவரங்களும் வெளியிடப்பட்டு இரண்டு வாரங்கள் நிறைவடைந்துள்ளன. ஆயினும் இதுவரை புதிய பிரதமர் நியமனம் நடைபெறவில்லை. ஜூலை பதினெட்டில் நாடாளுமன்ற அமர்வு தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக நடைபெற்றிருந்தது. நாடாளுமன்ற தலைவர் தெரிவில் மேக்ரோ சார்பு யாயல் ப்ரோ பிவே வெற்றியீட்டினார். தொடர்ந்து மூன்று நாட்களாக நாடாளுமன்றத்தின் ஏனைய பொறுப்புகளுக்கு உரியவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் இயங்குவதற்கு வழி வகுக்கப்பட்டுள்ளது. அதற்கு சபாநாயகர் பொறுப்பானவர். அந்த பொறுப்புக்கு ஒருவர் தெரிவாகிவிட்டார். நாட்டின் புதிய பிரதமர் எப்பொழுது தெரிவாவார் என்ற கேள்வி France அரசியலில் ஓங்கி ஒலிக்கின்றது. நாட்டில் காபந்து அரசாங்கத்தின் பிரதமரே இப்பொழுது விடயங்களை கவனித்து வருகின்றார். France தலைநகரம் Paris ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்காக தயாராகி வருகின்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் சகல தரப்பிலும் சிறப்படுத்தப்பட்டுள்ளன. போட்டிகளில் பங்கு பெற்றும் நாடுகளின் அணிகள் Paris நகரத்தை நோக்கி பயணங்களை ஆரம்பித்துள்ளன. Paris நகரத்தின் பல்வேறு இடங்களில் போட்டிகள் நடத்தப்படவுள்ளன. வரலாற்றில் முதல் தடவையாக ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்ப நிகழ்வு நீர் நிலையில் நடைபெறவுள்ளது. இதற்காக Paris நகரத்தை ஊடறுத்து செல்லும் செயின் நதி ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவில் சுத்திகரிக்கப்பட்டுள்ளது. செயின் நதியிலேயே நீச்சல் போட்டிகளும் நடத்தப்படவுள்ளன. Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளதை அடுத்து வீதி போக்குவரத்துகளில் கட்டுப்பாடுகள் விசேடமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எல்லா பாதைகளிலும் வாகனங்கள் செலுத்திச் செல்ல முடியாது. வீதிகளில் ஒலிம்பிக் அடையாளம் பொறிக்கப்பட்டுள்ளது. அவ்வகையான வீதிகளில் வாகனம் செலுத்திச் சென்றால் தண்டம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லா குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris இல் ஒலிம்பிக் தீபம் வலம் வருகிறது. லெபனான் நாட்டு நிழல் படப்பிடிப்பு ஊடகவியலாளர் கிறிஸ்டினா அஷி ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி வலம் வந்துள்ளார். லெபனானில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஆயுத குழுக்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் பொழுது கிறிஸ்டினா அசி பலத்த காயமடைந்தார். போர்க்களங்களில் கொல்லப்பட்டவர்கள் அல்லது காயமடைந்த ஊடகவியலாளர்களை கௌரவிப்பதற்காக Paris ஒலிம்பிக் தீப ஓட்டத்தில் கிறிஸ்டினா அசி சேர்க்கப்பட்டுள்ளார். ஜூலை இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை Ile-de-France வென்சன் பகுதியில் ஒலிம்பிக் தீபத்தை அவர் ஏந்திச் சென்றுள்ளார். கிறிஸ்டினா அசி அக்டோபர் பதிமூன்று அன்று இஸ்ரேலிய துருப்புக்களுக்கும் ஹெஸ்புல்லா அணியினருக்கும் இடையிலான மோதலின் பொழுது பலத்த காயமடைந்தார். இதனால் அவருடைய ஒரு கால் இழக்கப்பட்டுள்ளது. வலது காலின் ஒரு பகுதியை இழந்திருக்கும் அவர் இந்த தாக்குதலில் ராய்ட்டர் ஒளிப்பதிவாளர் இசாம் அப்துல்லா கொல்லப்பட்ட வேளையில் அந்த இடத்தில் இருந்து படப்பிடிப்பை மேற்கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. Paris ஒலிம்பிக் விழாவுக்கு பிரிட்டிஷ் ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பம் மற்றும் மோப்ப நாய்கள் பாதுகாப்பு நடவடிக்கைக்கு உதவ பிரான்சால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஆர்ஏஎஃப் ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பம் மற்றும் பிரிட்டன் மோப்ப நாய்கள் Paris ஒலிம்பிக்கில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய விளையாட்டு பாதுகாப்பு நடவடிக்கைக்கு ஆதரவாக பிரெஞ்சு அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. Paris விளையாட்டுப் போட்டிகளுக்கு அழைக்கப்பட்ட வெளிநாட்டு அதிகாரிகளில் கணிசமான பகுதி பிரிட்டிஷ் காவல்துறை மூலம் நிறைவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாற்பத்தி மூன்று நாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட அதிகாரிகளுடன் பிரிட்டன் பாதுகாப்புத்துறை செயலில் இறங்கியிருக்கிறது.
விளையாட்டுகளின் பொழுது பயங்கரவாத சதிகளை முறியடிக்க மிக கவனமாக திட்டமிடப்பட்ட நிலையில் பிரிட்டிஷ் பிரெஞ்சு ஒத்துழைப்பு முன்மாதிரியாக உள்ளது. பிரிட்டன் போலீஸ் அதிகாரியும் மோப்ப நாயும் ஒலிம்பிக்கு முன்னதாக நீச்சல் குளம் பகுதியை ஆய்வு செய்துள்ளன.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
பிரான்சின் மேற்கு துறைமுகமான லா ரோஷலில் ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமையன்று சுற்றுச்சூழல் எதிர்ப்பாளர்கள் போலீசாருடன் மோதியுள்ளனர். இரண்டாயிரம் பேர் கொண்ட அணிவகுப்பை காவல்துறையினர் தடுத்ததை அடுத்தே இந்த மோதல் நிகழ்ந்துள்ளது. போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளனர். குப்பை தொட்டிகள் அங்கு வீதிகளில் எரிக்கப்பட்டுள்ளன. பேருந்து தரிப்பிடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. விளம்பர பதாகைகள், பல கடைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அத்தோடு கடைகள் சூறையாடப்பட்டும் உள்ளன. சில குடும்பங்கள் உட்பட சுமார் மூவாயிரம் பேர் கொண்ட இரண்டாவது அமைதியான அணிவகுப்பு நகர மையத்தில் இருந்து வணிக துறைமுகத்தை நோக்கி நகர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியா நோக்கிய படகு பயணங்கள் அதிகரித்துள்ளன. ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு பல படகுகள் ஆங்கில கால்வாயில் காணப்பட்டதை அடுத்து அறுபத்தெட்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. France பூலோ சுமேர் பகுதியில் இருந்து இரண்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் படகு ஒன்றில் பயணித்தமை கண்டுபிடிக்கப்பட்டதில் அந்த இருவரும் மீட்கப்பட்டனர். இதேபோன்று டங்கர்கில் சிறிய படகு ஒன்றில் அறுபத்தாறு பேர் பயணித்திருந்த நிலையில் படகு பழுதடைந்தது. பயணிகள் கடலில் தத்தளித்த வேளையில் கடல் பாதுகாப்பு துறையினர் அவர்களை காப்பாற்றியிருக்கின்றார்கள். இந்த வருடத்தில் இதுவரையில் இந்த ஆபத்தான பயணங்களில் இருபத்தி ரெண்டு பேர் வரை கடலில் மூழ்கி பலியாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.